எழுதி காட்டினேன் கீழே வந்த ஹெலிகாப்டர் மேன். தாய் கொடுத்த பேட்டி இப்போ தெரிகிறதா மோடி அருமை. கர்ப்பிணி பெண்ணின் தாய் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு நடந்த சம்பவத்தை ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டி இதுவரை பிரதமர் மோடி குறித்து திராவிட கட்சிகள் பரப்பிய கருத்துக்களை தூள் தூளாக உடைத்தெறிந்திருக்கிறது. என் மகளுக்கு இதுதான் மாசம், தண்ணி உள்ளே வந்துட்டு இருந்துச்சு, எங்கே போனாலும் தண்ணி வந்துச்சு. என் உறவினர் வீட்டுக்கு போனேன், 2 மாடி வரை தண்ணி வந்துருச்சு. உயிரை கையில் பிடித்து கொண்டு 3 நாளா சாப்பாடு தண்ணி இல்லாம இருந்தோம். அப்போதான் ஹெலிகாப்டர் வந்துச்சு. கையில் அட்டையில் ஹெல்ப் என எழுதி காட்டினேன். உடனே கீழே ஹெலிகாப்டர் வந்தது. அதில் இருந்த அதிகாரி இறங்கி முதலில் என் கர்ப்பிணி மகளை பத்திரமாக மீட்டார்கள். பின்பு எனது மருமகன், அடுத்தது நான் என பத்திரமாக மீட்டார்கள். இப்போ என் மகள் பத்திரமாக இருக்கா என உணர்ச்சி பொங்க நிதானமாக கூறினார். இந்த வீடியோதான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மோடியை திமுக, அதிமுக என பல கட்சிகளும் தற்போது வரை தமிழக மக்களுக்கு எதிரியாக சித்தரிக்கின்றனர். மோடிக்கு தமிழர்கள் என்றால் வெறுப்பு என்றெல்லாம் கூறினர். ஆனால் எப்போது தமிழகத்தில் இயற்கை பேரிடர் என தெரிந்த அடுத்த நொடியே முப்படை உதவியும் உடனடியாக மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என உத்தரவு போட்டார். அதன் ஒரு பகுதிதான் விமானப்படையின் விமான உதவியுடன் தான் தற்போது தென் தமிழக மக்கள் ஒவ்வொரு குடும்பமாக பத்திரமாக மீட்கப்பட்டு வருகின்றனர். இதுதான் மோடியின் மனது என சமூக ஆர்வலர் கூறி வருவது தமிழக மக்களுக்கு மோடியின் உண்மை குணத்தை அறிய உதவி இருக்கிறது. திருச்செந்தூர் முருகன் ஒரு பக்கம் மக்களை அரணாக இருந்து காக்கும் வேளையில் நமது ராணுவ வீரர்கள் உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்ற களத்தில் தீயாக வேலை செய்து வருவது இதுதான் இந்தியா என்ற ஒற்றுமையை உணர்த்தி இருக்கிறது.
இந்த மாதம்தான் அவளுக்கு பேறுகால டேட்டு. என் பொண்ணு வந்து வயிறு வலிக்கு அப்பப்போ வலிக்கு வலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் எப்படியாவது சரி வெளியே கொண்டு போகணுன்னு பார்க்கும்போது வீட்டை சூழ்ந்துட்டு வெள்ளம், இடுப்பளவு தண்ணியில் என் பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். வெளியே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் வந்து ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தார். அதனால் ஏற்றி ஸ்ரீவைகுண்டம் கொண்டு வரும்போது ஸ்ரீவைகுண்டத்துலேயும் வெள்ளம் சூழ்ந்துட்டு ஜிஹெச்சுக்கு போக முடியலை. எங்கள் அண்ணன் மகன் வந்து குவார்ட்டர்ஸ்லேருந்து அவள் எத்த இங்கே வான்னு சொன்னான். அங்கே போனேன். அங்கேயும் 2 ஃப்ளோர் தண்ணி வந்துட்டு, தண்ணி வந்து 3வது மாடி மொட்டை மாடியில் மழைக்குள்ள தான் நனைஞ்சிக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் போய்க்கிட்டே இருந்தோம். 3 நாளாக தண்ணியும் இல்லை, கரண்டும் இல்லை, கரண்ட் இல்லை. பிள்ளைகளுக்கு சாப்பாடு, பையனுக்கு அந்த இது பால் எதுவுமே கிடையாது. 3 நாளாக மொட்டை மாடியில் அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். பட் எப்படியாவது உயிர் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். காலையில் ஹெலிகாப்டர் வந்துச்சு. அதில் இப்படி அட்டையில் எழுதி ஹெல்ப்பு தேவை அப்படின்னு எழுதியிருந்தோம். இந்த ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிச்சு. அங்கங்கே சுற்றி கடைசியில் வந்துட்டாங்க. வந்து வந்து இறங்குனாங்க. இறங்கி என் பொண்ணை முதல்ல காப்பாற்றுனாங்க. ரெண்டாவது என் மருமகனை தூக்கிட்டு போயிட்டாங்க. மூணாவது என்னைய, நாலாவது என் 1.5 வயசு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டாங்க சார். நேரா நான் திருநெல்வேலிக்கு போயிருப்பாங்க போல் அப்படின்னு நினச்சேன். நான் எதுவும் கேட்கல, எங்கே போகணுன்னு நாங்கள் திருநெல்வேலின்னு சொன்னேன். அப்புறம் வந்து திருநெல்வேலிக்காம்மா போகுது அப்படின்னா, இல்லைம்மா மதுரைக்கு போகிறோம் அப்படின்னாங்க. மதுரையில் வந்து இறங்குனா 3 ஊர் கலெக்டர் நின்றாங்க, 3 மாவட்ட கலெக்டரு. அதுக்கப்புறம் வந்து மேயரு, தாசில்தார் எல்லோரும் நின்றாங்க. 2 ஆம்புலன்ஸும் நின்றுச்சு. ஆம்புலன்ஸில் ஒன்று என் பொண்ணை எடுக்க வச்சு எல்லாம் பார்த்தாங்க சார். ப்ரெஷரு எல்லோரும் இருக்கான்ட்டு.
நம்ம வீட்டு பக்கத்தில் இப்போ நீங்கள் உங்கள் மத கர்ப்பிணி பெண்ணாக இருக்காங்களா? இது மாதிரி நிறையா கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்களா? வேற யாருக்கும் இது போல் உதவி தேவைப்படுதா?
வீட்டு பக்கத்தில் அங்கே நம்ம ஊரில் இல்லை. இதே மட்டும்தான்.
ஹெலிகாப்டரில் வந்தது எப்படிம்மா இருந்துச்சு அவங்க கூட்டி வந்தது?
நல்ல உதவியாக இருந்துச்சு சார். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஒரு நாள் நம்ம ஏறலை, பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் ஏறி வந்துட்டோம். ஜிஹெச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்து நல்லா ஜிஹெச் இப்போ நல்லா இருக்காங்க சார்.
மதுரை ஜிஹெச் கூட்டு வந்தோம். இப்போ எப்படி இருக்காங்க உங்கள் பொண்ணு? எத்தனை மாதம் உங்களுக்கு?
இதுதான் மாதம்.
இதான் மாதம்.
ஆமாம்.
சரி சரி.
ம் ம் என் பேர் சேதுலட்சுமி, பாண்டியன் வீட்டுக்காரர் பேர்.
உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.